காலை வணக்கம் மக்களே. இப்போ L four L five சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஐயாவுக்கு ஒரு அறுபது அறுபத்தி மூணு வயசு ஆயிடுச்சு. இதனால வந்து இந்த disc L four L five பிரச்சனை வந்து அலோபதியால முடியாத ஒரு கலையில ஐயா வந்து நடக்காம இருக்காங்க. அதை பாருங்க, இந்த ஸ்டிக் வச்சு தான் நடக்கிறாங்க. ரொம்ப அதுவும் நடக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த நிலையை இப்போ எப்படி சரி பண்றோம் அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்க வந்து நேராக பாருங்க. இந்த நேரடி காணொலி இது. ஐயாவுக்கு இந்த காலெல்லாம் வளைச்சி போச்சு. இதெல்லாம் அது எப்படி என்ன பண்றோம் என்ன செய்யறோம் அப்படிங்கிறத மக்கள் வந்து நீங்க நேரடியாக இந்த காணொலி மூலியமாக நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. இது வந்து பார்ட் ஒன்னு. ஐயா விரைவில் ஐயா குணமடைஞ்சிருவார். நீங்களும் அப்படியே ப்ரேயர் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கங்க மக்களே. ஒரு அருமையான நல்ல ஒரு காணொலி இது. ஆமா, நீங்க சுடுதண்ணி போடுங்க அடுப்புல. அதாவது இலை இலைங்கிறது கொஞ்சம் நொச்சி இலை தான் இருக்கு, நொச்சி இலை கொஞ்சம் போட்டுருங்க. இது ஒரு அற்புதமான தைலம் இது. நன்றாக பாருங்க மேலே, அப்பதான் உங்களுக்கு சரியா இந்த வீடியோவை ஸ்டிக் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும் மக்களே. என் வீடியோவை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. என்னுடைய காணொலி வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நான் வந்து ஒளி மறைவு இல்லாமல் உங்களுக்கு நான் அதை ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிற மக்களே. இந்த கலை என்னோட போயிடக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் இதை உங்களுக்கு தெளிவாக நான் பண்ணிட்டு இருக்கிறேன். எந்தெந்த பாயிண்ட்டை நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படிங்கிறது வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் அதை கவனமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா போதும் மக்களே.
இப்போ இது L four, இது L five மக்கள் இங்கே பாருங்க, பாருங்க அப்படிங்க பாருங்க, இந்த பல்ஜிங்க பாருங்க, அது அது வீக்கமாக இருக்கு பாருங்க. இது வந்து அந்த சதை வந்து அப்படியே மேலே எழும்பிடுச்சு. எழும்பி அதில் வந்து அப்படியே அப்படியே பிடிச்சிட்டு இருக்கு. அந்த அப்படியே இதில் வந்து அப்படியே பிடிச்சிக்கிச்சு. பிடிச்சதுனால தான் அந்த வலி ஓவர் வலி. இது அந்த மூலமாக அதை தள்ளி அதை இறக்கணும். இந்த நரம்பு அது இருக்கு, அந்த கடிச்சிட்டு இருக்கிறதுனால தான் வந்து அவங்களுக்கு அந்த வலி ஓவரான வலி, ரத்த சர்க்குலேஷன் இருக்காது. எங்கேயாச்சும் ஒரு அடுப்பு ஏற்பட்டா ஒரு டியூப்ல எந்த அளவுக்கு எங்கேயாச்சும் ஒரு சின்ன கொட்டா தான் பிச்சுட்டு போகுது இல்லை, அதே கதை தான் மனிதனுடைய இது. ரத்தம் ஒரு சர்க்குலேஷன் சரியா இல்லை. நன்றாக பாருங்க மக்களே, நல்லா தெளிவா தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்க, வீக்கத்தை பாருங்க. ஐயா அந்த உடலெல்லாம் சரியாகி ஐயாவை பேட்டி கொடுப்பாரு உங்களுக்கு.
எத்தனை வருஷம் ஆகுது இது?
ரெண்டு வருஷமாக இருக்கு.
இரண்டு வருஷம், இரண்டு வருடங்கள் ஆகுது மக்களே. இதை வந்து இதை சரிப்படுத்துற சரிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கலை இது. இரண்டு ஆண்டுகளாக எந்த வேலைகளும் செய்யாம,
அதுக்காக இப்போ வந்து ஒரு வருஷமாக தான் இப்போல்லாம் வேலைக்கெல்லாம் போகணும்.
ஆமா எங்கேயுமே இப்போ ஒரு வருஷமாக நடமாட்டமே இல்லாம ஆயிட்டாரு. இப்ப திரும்பவும் இவரை நடக்க வைக்கிறோம் இந்த ஆண்டவனுடைய கிருபையினால. நிறைய ஐயா பெரியவர் ரொம்ப நிறைய எல்லாருக்கும் தர்மங்கள் தானங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. அதனால இவருக்கு கட்டாயமா இவருக்கு சீக்கிரமாக ஒரு வாரம் பத்து நாள்ல இவர் ரெடி ஆயிடுவாரு. அம்மா சுடுதண்ணி போட்டி அம்மா ரெண்டு நொச்சியில் உடச்சி போடுமால
சும்மா ஒரு நாலு தழை பிடிச்சிங்க.
அவன் தள்ளி ஓரமா போவான். ஆ
ஒத்து கொடுப்பார் கிடச்சி.
அந்த பக்கமா போ. அடே சரி வந்துரு போ. உட்காந்துரு உட்காந்து எப்படி கூட மேலே வரும்.
இல்லை இல்லை பரவாயில்ல, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா தெரியுது.
எப்படியோ கரெக்டாக நல்லா தெரியும். இப்படி வந்துருங்க, காலுக்கு தான் தெரியாது இல்லை, இப்படி வந்துருங்க மேலே வந்துருங்க, அதில் உட்காந்துரு. இது வந்து கேரளா மரம ஆயில் மக்கள். இது இது கந்தக தைலம். இது எல்லாம் நரம்புகள் அப்படியே சுருண்டு போய் ரத்த சர்க்குலேஷனே சரியான சர்க்குலேஷனே இல்லை. எத்தனை நிமிஷம் இருக்கு?
எட்டு.
அப்படி கட் பண்ணி
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டோம். பத்து விட்டு பத்து.
அவரால் வர முடியாதனால மக்களே அவருடைய வீட்டில் வந்து பண்ணிட்டு இருக்கும் பிரதர். அதனால நடந்து வர முடியல, வண்டியில உட்கார முடியல, அதனால வந்து காரிலே ஏற முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழல். கால் போட்டு போட்டு கால் ரொம்ப
கொஞ்சம் வலி பொறுத்துக்க, கொஞ்சம் வலி பொறுத்துக்க.
வலி பொறுத்து வலி பொறுத்துக்க மடிக்க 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 அந்த கால் அவ்வளோ ஸ்டிப்பாக இருக்கு. ஸ்டிப்பு.